ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ உங்ககிட்ட முப்பத்தி நாலாயிரத்தி முந்நூறுரூபா இருந்திருக்கும். அதாவது கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இதே நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியில் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ உங்கள் கையில் இருபத்தி மூணாயிரத்தி சில்லறை இருந்திருக்கும். ஸோ கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ பார்த்தீங்களா, லாஸ்ட்டு பத்து வருஷத்தில் கோல்டோட விலை மும்மடங்காக இருக்குது. ஸோ கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு எப்பயுமே வந்து ஒரு நல்ல பிளான் தான். ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கோல்டு. டிஜிட்டல் கோல்டுனா என்ன? ஃபிசிக்கல் கோல்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம கடைக்கு போகிறோம், கோல்டு காயினாகவோ இல்லை ஒரு ஜுவல்லரியாவோ நம்ம வாங்கி வச்சுப்போம். அது வந்து ஃபிசிக்கல் கோல்டு. டிஜிட்டல் கோல்டு அப்படிங்கிறது ஒரு ஆப்புகளை யூஸ் பண்ணி எல்லாருக்கிட்டேயுமே இருக்கிற ஆப்பு தான். இன்றைக்கி கூகுள் பேன்றது எல்லாருக்கிட்டேயுமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சில ஆப்புகளை பயன்படுத்தி கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண பிளாட்ஃபார்ம்ஸ் அதெல்லாம் அதுலேருந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் ஆஃப் கோல்டை வந்து வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறது தான் டிஜிட்டல் கோல்டு. இதில் என்ன பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம வந்து ஒரு பத்து ரூபாயிலேருந்தே கோல்டு வாங்கலாம். ஸோ நார்மலாக கடையில் வாங்குறது எல்லாமே டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு, நம்ம டிஜிட்டலில் வாங்குறது எல்லாமே twenty four carat gold. So price ரேஞ்சிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஓகே, எங்கே வாங்கலாம், எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி எல்லாரோட ஃபோன்லேயும் இருக்கிற ஒரு ஆப்பு பார்த்தீங்கன்னா ஜிபே. ஸோ ஜிபேயில் நீங்கள் போய்ட்டு கோல்டு லாக்கர் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா பைன்ற ஆப்ஷன் இருக்கும். அந்த பையில் போய்ட்டு ஐம்பது ரூபா, நூறுரூபா, ஈவன் பத்து ரூபா நீங்கள் போட்டு உங்களோட யூபிஐ பின் போட்டிங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு வந்து அந்த பத்து ரூபாய்க்கு என்ன அமௌண்ட் ஆஃப் கோல்டு வந்து நமக்கு கிடைக்குமோ zero point zero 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 milligram அந்த மாதிரி வரும். ஸோ அது வந்து நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகிடும். ஸோ இதே மாதிரி பேடிஎம்மில் இருக்குது, இதே மாதிரி நிறைய ஆப்ஸ் இருக்குது. சேல் பண்ணுறது அதே மாதிரி தான். அதே ஆப்ஷனில் போய்ட்டு சேல் அப்படின்னு போட்டால் சேல் ஆகிடும். ஸோ இதில் என்னென்னா, நம்ம இந்த டிஜிட்டல் கோல்டு வாங்கும்போது மூணு பர்சன்டேஜ் வந்து நம்ம வந்து ஜிஎஸ்டி பே பண்ணிட்டு தான் நம்ம வந்து வாங்குவோம். அதே மாதிரி செல் பண்ணும்போது செல் வேல்யூ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ உடனே வாங்கி உடனே விற்கிறது வந்து இதில் வந்து செட் ஆகாது. நான் வந்து ஃபியூ மந்த்ஸ் ஃபியூ இயர்ஸுக்கு ஹோல்ட் பண்ணுவேன் அப்படின்னா ரொம்பவே நல்லது. இதை நீங்கள் சேலும் போடலாம், இல்லை அதை வந்து காயினாகவும் நம்ம வந்து கையில் வாங்கிக்கலாம். நம்மளோட அட்ரஸை போட்டு கொரியரில் வந்து போட்டுருவாங்க, நம்ம வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான ஆப்பை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும் தான் ஆக்சுவலாக இந்த வீடியோவே. அந்த ஆப்பு பேர் வந்து பார்த்திங்கன்னா அவுரா கோல்டு. இது இப்போ ஃபியூ டேஸாக நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த ரெண்டுத்துலேயும் இல்லாத ஒரு இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து நம்ம சில்வரும் வாங்கி வச்சுக்க முடியும். ஸோ கோல்டு இல்லாமல் சில்வரும். ஸோ சில்வரோட ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் வந்து ரெண்டு மடங்காக இருக்குது. ஸோ சில்வரோட தேவை அதிகமாக இருக்குன்றதுனால கண்டிப்பாக சில்வரோட ப்ரைஸ் வந்து ஃபியூச்சரில் ஏறும். ஸோ சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணணும், டிஜிட்டலில் சின்ன சின்ன அமௌண்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த அவுரா கோல்டு ஏயூஆர்ஏ அப்படின்ற ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இதில் இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னா சப்ஸ்கிரிப்ஷன் மாடல் இருக்குது. இப்போ தினமும் இல்லை வாரத்துக்கு இல்லை மாதத்துக்கு அப்படின்னு நம்ம வந்து இந்த நகை சீட்டு போடுற மாதிரி டெய்லி இப்போ நான் ஐம்பது ரூபா செட் பண்ணணும்னு வச்சுட்டிங்களா வச்சிங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அக்கௌண்ட்லேருந்து ஐம்பது ரூபாய்க்கு வந்து அன்னைக்கு ரேட்டுக்கு என்ன கோல்டு நமக்கு அக்கௌண்ட்டுக்கு வருமோ ஐம்பது ரூபாய்க்கு அந்த அமௌண்ட் ஆஃப் கோல்டை வந்து வாங்கி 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 நம்ம அக்கௌண்ட்லேயே சேர்த்துட்டே இருக்கோம். ஸோ சைலண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன சேவிங்ஸ் வந்து நம்ம நமக்கு தெரியாமல் நமக்கு வந்து சேவிங்ஸ் நடந்துகிட்ருக்கும். இதே நீங்கள் வந்து சில்வருக்கும் யூஸ் பண்ணலாம்.
ஸோ இது ஒரு ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன் தான். ஸோ அந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த கோல்டு சேவிங் பெட்டரா, இல்லை நகை சீட்டில் வந்து போடுறது பெட்டரா, இல்லை ஆர்டியில் நம்ம போட்டு அதை எடுத்துகிட்டு போய் கோல்டு வாங்குறது பெட்டரா அப்படிங்கிற மாதிரி நிறைய டாபிக் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக், ஒரு கமெண்ட். Thank you.